இந்த நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்குதாரர்களினால் வழங்கப்படுகிறது.
உப்பாயிருங்கள், வெளிச்சமாயிருங்கள். உங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு தாகத்தை உண்டாக்கட்டும். அடுத்தவருடைய இருளுக்கு வெளிச்சமாக இருந்திடுங்கள். உங்கள் மனசிறையை விட்டு வெளியே வாருங்கள். 5 நிமிடத்தில் தேவன் உங்களுக்கு மேலான காரியங்களை செய்வார். அது உங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்து முடிக்க முடியாததாக இருக்கும். இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் காரியத்தை குறித்து பரவசத்தோடு இருக்கிறேன். இதை இதற்கு முன் பிரசங்கித்தது இல்லை என்பதால் அல்ல, ஏனென்றால் உண்மையில் இன்றைய தினத்திற்காக அதிகமாக ஜெபித்துக் கொண்டிருந்தேன். இன்றைக்கு நீங்கள் இதை கேட்கப் போகிறீர்கள். ஒரு காரியத்தை ஒரு இருக்கையில் அமர்ந்து கவனிப்பதால் அதனுடைய சாராம்சத்தை பெற்றுக்கொண்டோம் என்று நம்மால் சொல்ல முடியாது. அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லியிருக்கிறார், ஒரே காரியத்தை திரும்ப திரும்ப சொல்வதால் நான் சோர்ந்து போவது இல்லை என்று சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் உண்மையை சொன்னால் ஒரே விஷயத்தை நாம் திரும்ப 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 கேட்க வேண்டியதாக இருக்கும். சில நேரங்களில் ஒரு விஷயத்தை 25 முறையாக கேட்கும்போது ஒரு தெளிவு வரும். உடனே நீங்கள், ஓ, உங்களுக்கு அது புதிய விஷயம் போல தோன்றும். ஆனால் இதற்கு முன் தேவன் பலமுறை உங்களிடம் அதை பேசியிருக்கிறார். மத்தேயு 24ஆம் அதிகாரத்திலிருந்து துவங்கப் போகிறேன். வசனம் 4. இது கடைசி கால அடையாளங்களை குறித்து கூறுகிறது. என்னை பொறுத்தவரை நம்மில் அநேகருக்கு நாம் கடைசி காலத்தில் தான் இருக்கிறோம் என்று தெரிந்திருக்கும். அதாவது ஒவ்வொரு தலைமுறையினரும் இப்படித்தான் நினைக்கிறார்களா? ஆனால் ஒரு காரியம் உறுதியாகிறது, மற்ற தலைமுறைகளை காட்டிலும் நாம் தீவிரமாக நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். மேலும் எல்லோருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கிறது, கடைசி கால அடையாளங்கள் என்னவாக இருக்கப் போகிறதோ என்று. சரி, மத்தேயு 24 வாசித்திடுங்கள். மேலும் இன்றைக்கு உலகில் நடக்கும் சம்பவங்களை ஒப்பிட்டு பாருங்கள். நாம் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்வீர்கள். இதுதான் என்று நேரடியாக இல்லை, ஆனால் வஞ்சனைகள் அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. நமக்கு தெரியும், வஞ்சித்தல் பிசாசின் கிரியையாக தான் இருக்கிறது. நேற்றைய தினத்தில் வஞ்சனை என்பது பிசாசு நம்மை நம்ப வைக்கும் பொய் என்று பார்த்தோம். பொய்களை நம்பும்போது நாம் வஞ்சிக்கப்படுகிறோம். அதாவது என்னுடைய வாழ்க்கையில் பல வருடங்களாக எனக்கு இரண்டாம் தரமான வாழ்க்கைதான் இருக்கும் என்று நான் நம்பிக்கொண்டிருந்தேன். ஏனென்றால் என் தகப்பனால் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருந்தேன். அதைத்தான் நான் நம்பியிருந்தேன். அது எனக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. என் வாழ்க்கையை பாதித்தது. நான் எப்படி இருந்திருக்க வேண்டுமோ அல்லது என்னவெல்லாம் செய்திருக்க வேண்டுமோ ஒன்றையும் செய்யவில்லை. எல்லாம் முடிந்துவிட்டது. பாருங்கள், அது ஒரு பொய். ஆனால் நான் அதை நம்பிய வரைக்கும் அதுதான் உண்மையானதாக எனக்கு தோன்றியது. தேவன் என்னை குணமாக்க முடியும் என்று அறிந்து கொண்டபோது, என்னை குணமாக்குவது மட்டுமல்ல, அவரை நான் நம்பும்போது இழந்த அனைத்தையும் திரும்பத் தருவார் என்று அறிந்து கொண்டேன். வேதம் சொல்கிறது, அவர் என் வாலிபத்தின் வெட்கத்திற்கு சரிகட்டுவார் என்று.
தேவன் சரிக்கு சரிகட்டும் தேவன். ஆனால் நீங்களே உங்கள் கடன்களை திரும்ப பெற முயற்சித்தால் அது முடியாது. நீங்களே பழிவாங்கும் படலத்தில் இறங்கிட முயற்சித்தால் தேவனால் உங்களுக்காக இடைப்பட்டு எதையும் செய்ய இயலாமல் போய்விடும். அதனால்தான் அவர் நம்மை மன்னிக்கும்படி கேட்கிறார். அதையும் தாண்டி அவர்களை நேசிக்கவும் சத்துருக்களாக ஜெபிக்கவும் சொல்லுகிறார். அவர்கள் அதற்கு தகுதியானவர்கள் என்பதால் அல்ல, அப்படி செய்வது உங்களுக்கு சுலபமாக இருக்கும் என்பதால் அல்ல, மாறாக அவர் கிரியை செய்திட அது வழிவகுக்கும் என்பதால். தேவன் ஒருவர் சார்பாக கிரியை செய்ய துவங்கும் போது நிச்சயம் பிசாசு அந்த வழியிலிருந்து விலகுவான். ஏனென்றால் தேவன் தான் வெற்றி பெறுவார். ஆனால் வேதம் சொல்கிறது, அந்த கடைசி காலத்தில் பூமி எங்கிலும் வஞ்சிக்கிற ஆவி செயல்படும். மேலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை நிமித்தம் தேவன் அந்த நாட்களை குறைக்காவிட்டால் அது பயங்கரமாக இருக்கும். ஒரு மனுஷனும், இதை கவனியுங்கள், பூமியின் மீது வரப்போகிற வஞ்சனைக்கு ஈடு கொடுத்து நிற்க ஒருவராலும் கூடாது. நாம் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம். நாம் மிகவும் ஆபத்தான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையை வாழ்வதில் எனக்கு எந்த விதமான அச்சமும் கிடையாது. ஏனென்றால் நான் தேவனுடைய கரத்தில் இருக்கிறேன். நான் பிசாசின் கரத்தில் இல்லை. நான் தேவனுடைய கரத்தில் இருக்கிறேன். நான் தேவனுடைய கரத்தில் இருக்கிறேன். தேவனோடு இணைந்து செயல்படுவது எப்படி என்று எனக்கு தெரியும். அதனால் பிசாசு என்னை தாக்காதபடிக்கு பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்ல, ஆனால் அவன் எனக்கு விரோதமாக எதையாகிலும் செய்யும் போது அவனை ஜெயிக்க விடாமல் பார்த்துக் கொள்ள முடியும். ஒரு வழியாக நமக்கு எதிராக வரும் சத்துரு 7 வழியாக திரும்பி ஓடிப்போவான். எப்படி அவனுக்கு எதிராக நிற்க வேண்டும் என்று தெரிந்திருந்தால் இது சாத்தியம். சரி, வசனம் 4 துவங்கலாம். இங்கு அவர்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள், இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும், எப்படிப்பட்ட அடையாளத்தை நாங்கள் பார்க்க வேண்டும்? அதற்கு இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றார். <laughs> இப்போது வஞ்சகத்தன்மைகளுக்கு நீங்கள் விலகி இருக்கிறீர்கள் என்று நினைத்துக் கொள்ள முடியாது. ஏனென்றால் நீங்கள் அப்படி அல்ல. இந்த அரங்கத்தில் இருக்கும் யாரும் நேர்த்தியான ஆவிக்குரியவர்கள் அல்ல. அவர்கள் வஞ்சிக்கப்படுவது என்பது அசாத்தியமானது என்று சொல்ல முடியாது. அதனால் வேதாகமம் திரும்ப திரும்ப சொல்கிறது, விழித்திருங்கள் என்று. ஜெபித்திடுங்கள், விழித்திருங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள், சர்வாயுதத்தை தரித்திருங்கள். ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அநேகர் வந்து என் நாமத்தை தரித்துக் கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். நீங்கள் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம்.
<laughs> இன்னும் அதிகம் இருக்கிறது. நாம் பார்க்கிற இயற்கை சீற்றங்கள் இன்றைக்கு எப்போதும் இல்லாத அளவிற்கு சம்பவிக்கிறது. அதாவது இதை பற்றி போதிய அளவு அறிக்கைகள் நமக்கு சரிவர கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஆங்காங்கே இவை சம்பவித்துக் கொண்டுதான் இருந்திருக்கிறது. நம்முடைய ஊழியத்தில் சுமார் 168 இயற்கை சீற்றத்தால் பாதிப்படைந்த மக்களுக்கு நாம் உதவி இருக்கிறோம். அதுவும் கடந்த சில வருடங்களில்தான். ஹியூஸ்டன் ஒரு வருடத்திற்கு முன் வெள்ளக்காடாக இருந்தது. இப்போது மறுபடியும் வெள்ளத்தால் சூழப்பட்டிருக்கிறது. மழையின் அளவு அதிகரித்து விட்டது. விமான நிலையங்கள் மூடப்பட்டது. இந்த கருத்தரங்கிற்கு வரும்படியாக புறப்பட்டவர்கள் விமானம் இல்லாததால் இங்கு வர முடியவில்லை. இங்கு சுழற்காற்று, வேறொரு தீ, இப்படியே சொல்ல முடியும். கடந்த ஆண்டு நாங்கள் கலிபோர்னியாவில் இருந்தோம். அங்கு முழுவதும் தீயின் ஜுவாலை சூழ்ந்திருந்தது. நிறைய ஜனங்கள் அதில் காயப்பட்டிருந்தார்கள். ஜனங்களுக்கு ஆச்சரியம், இங்கு என்னதான் நடக்கிறது? தேவன் எங்கு இருக்கிறார்? ஒரு வசனம் இப்படியாக சொல்கிறது, பாவம் அதிகரித்திடும் போது, இதை கவனியுங்கள், சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு மிகுந்த ஆவலோடே காத்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய பூமி தவித்துக் கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். அது கதறுகிறது என்று நினைக்கின்றேன். அதாவது அதனால் இன்றைய நாட்களில் உலகத்தில் உண்டாகும் பாவ பாரத்தையும் அவிசுவாசத்தையும் தாங்க முடியவில்லை. உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். நான் கோடிக்கணக்கான மக்களுக்கு முன் தொலைக்காட்சியில் தோன்றினாலும் சரி, பொதுமக்களுக்கு இடையில் இதே மாதிரி தான் உலாவிக் கொண்டு வருகிறேன். இருந்தாலும் தனித்திருக்கும் வாழ்க்கை இருக்கிறது. இது கொஞ்சம் வித்தியாசமாக உங்களுக்கு தோன்றலாம், ஆனால் உண்மைதான். ஊழியத்தில் இருக்கும் ஜனங்களிடம் நான் பேசும்போது அது எப்படி இருக்கும் என்றால், என்னை விட ஊழியத்தை குறித்த அதிகப்படியான காரியங்களைத்தான் நான் பேசுவேன். உண்மையை சொல்ல வேண்டுமானால் நான் எப்போதுமே என்னுடைய வேலையை நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்று உறுதியோடு இருப்பேன். தேவன் சொல்லும் காரியத்தை செய்ய விரும்புவேன். அவர் எனக்கு நிர்ணயித்த பாதையில் நடப்பதையே தெரிந்து கொள்வேன். அது மிக நன்றாக இருக்கிறது. ஆகவே நான் எதையும் சரிப்படுத்த முயல்வதில்லை. ஏனென்றால் சில நேரம் நீங்கள் வெளியே சென்று பல காரியங்களில் ஈடுபடும் போது நீங்கள் உண்மையாக பலசாலியாக இல்லாமல் இருந்தால் நிச்சயம் நிறைய பேர் அப்படி இருக்கிறார்கள். ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத விஷயங்களில் நீங்கள் எளிதில் சிக்கிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் நான் கேள்விப்படும் சில விஷயங்கள் முட்டாள்தனமாக இருக்கிறது. உண்மையாகத்தான் சொல்கிறேன், முட்டாள்தனமாக இருக்கிறது. இன்றைக்கு யாரோ என்னிடம் ஒரு விஷயத்தை சொல்கிறார். அதை எனக்கு ஆன்லைனில் காண்பிக்கிறார். அதாவது ஒரு காலத்தில் திடகாத்திரமாக இருந்த ஒரு கூட்ட கிறிஸ்தவர்கள் செடிகளிடம் தங்கள் பாவங்களை அறிக்கை செய்து கொண்டு நிற்கிறார்கள். என் பிரதிபலிப்பு, அது எனக்கு பிரச்சனையை உண்டாக்கும் என்று தெரியும். ஆனால் நிச்சயம் ஒருவர் சரியான பாதையை உங்களுக்கு சொல்ல வேண்டுமே. தேவன் அந்த செடிகளை உண்டாக்கினார். அந்த செடிகள் உங்கள் பாவங்களை மன்னிக்க முடியாது.
மேலும் என்னை பொறுத்தவரை அது அபத்தமானது. அதாவது எப்படி இதை ஒருத்தர் நம்பிட முடியும்? அதனால்தான் நாம் சத்தியத்தை பிரசங்கிக்க வேண்டும், காத்திட வேண்டும். அதாவது எந்த சாராம்சத்தை சேர்க்காமல் கேட்கிறவர்களுக்கு இனிமையாக இருக்க வேண்டும் என்று இனிப்பாக பேச முயற்சிக்க கூடாது. சில நேரங்களில் நான் கடினமாக பேசுவதாக தோன்றினால் இயேசுவின் பிரசங்கத்தை நீங்கள் கேட்க வேண்டும். சர்ப்பங்களே, விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் அனைவரும் மாய வித்தைக்காரர்கள் என்றார். சடலங்களின் எலும்புகள் இருக்கும் வெள்ளை பூசப்பட்ட கல்லறைகள் என்றார். நான் நல்லா தானே பேசுறேன்? தேவனுடைய புகழை பாதுகாத்திட வேண்டும் என்று சில நேரங்களில் நான் யோசிப்பேன். ஒருமுறை நானும் கிறிஸ்கானும் ஷாப்பிங் சென்றிருந்தோம். அங்கு ஒரு கடைக்குள் நாங்கள் சென்றோம். அந்த கடையை சுற்றி பார்த்து கொண்டிருந்தோம். சுற்றி பார்க்க வந்திருப்பதை அவர்களிடம் சொன்னோம். உடனே அந்த பெண், ஓ, நீங்கள் இங்கே என்ன செய்கிறீங்க என்றார். நாங்கள் ஊழியர்கள், ஒரு கருத்தரங்கை நடத்த இங்கு வந்திருக்கிறோம் என்று நான் சொன்னேன். மேலும் அவர்கள், ஓ சரி, நானும் ஆவிக்குரிய மகள் என்றார். உடனே அது என்னுடைய ஆண்டனாவை நீட்டிவிட்டது போல இருந்தது. ஓ, நீங்கள் ஆவிக்குரியவர்களா? அவள் தன்னை கிறிஸ்தவள் என்று சொல்லவில்லை, மாறாக ஆவிக்குரியவள் என்றாள். நாங்கள் பேசத் துவங்கினோம். அவள், ஓ, என்னை மன்னித்து விடுங்கள், ஒன்று சொல்லட்டுமா, தேவனும் சபித்திடுவார் என்று நினைக்கிறேன் என்றாள். ஓகே, இப்போது நான் முட்டுக் கொடுக்க வேண்டும், தேவனுடைய பெயரை பாதுகாத்திட வேண்டும். நான் அந்த கவுண்டர் மீது சாய்ந்தபடி சொன்னேன், தேவன் சபித்திட மாட்டார். கிறிஸ்டியன் கைன் எனக்கு எதிராக சாய்ந்தபடி என்னிடம் என்ன சொன்னார் தெரியுமா? ஆனால் அப்படி செய்கிறவர்களை அவர் நேசிக்கிறார். அதன் பின் தேவன் என்னிடம் இடைப்பட்டார். நாம் இதுவரைக்கும் பிடிக்காத ஒரு மீனை நீ சுத்தம் செய்ய முயற்சிக்கிறாய் என்றார். அதாவது அவள் இருதயத்தில் ஒரு சுவிசேஷகி. அந்த பெண் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அவள் விரும்பினாள். நான் ஒரு போதகர், நான் ஆவிக்குரிய முதிர்ச்சியை பார்க்கிறேன், அதனால் அவளை நேருக்கு நேர் சரிப்படுத்த நினைத்தேன். ஆனால் அங்கு அது யதார்த்தமான ஒரு விஷயமாக இருந்தது. தேவனே இரக்கமாயிரும். நீங்கள் உபத்திரவப்படும்படிக்கும் பின்பு கொலை செய்யும் படிக்கும் ஒப்புவிக்கப்படுவீர்கள். கிறிஸ்தவர்கள் தான் உலகிலேயே அதிக உபத்திரவப்படும் மக்களாக இருக்கிறார்கள் தெரியுமா? இங்கேயும் அது வந்து விட்டது. இங்கு அமெரிக்காவில் இந்த இடம் மார்க்கங்களுக்கு அப்பாற்பட்ட சுதந்திர பூமியாக கருதப்பட்டு வந்தது. ஆனால் இப்போது கிறிஸ்தவர்களை தவிர மற்ற மார்க்கத்தினருக்கு அதிக சுதந்திரம் இருக்கிறது.
அதனால் நாம் எழும்பி நம்முடைய உரிமைகளுக்காக போராட வேண்டும், சரியான விதத்தில், வன்முறையாக அல்ல, சரியான விதத்தில். இல்லாவிட்டால் நாம் இழக்க நேரிடும். உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்புக் கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அப்பொழுது அநேகர் இடரல் அடைந்து விசுவாசத்தை விட்டு விலகுவார்கள். இன்றைக்கு அதுதான் சம்பவிக்கிறது. ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுப்பார்கள், ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுப்பார்கள், பகைப்பார்கள். இதுதான் என் கவனத்தை அதிகமாக ஈர்த்தது. இதை பார்க்க வேண்டும். அதிகப்படியான கோபங்கள், வெறுப்பு, சண்டை, நியாய தீர்ப்பு, விமர்சனங்கள், புரளி பேசுவது, மன்னியாமை, கசப்புணர்வு, முரட்டாட்டம். இதனால்தான் சபைக்கும் வல்லமை இல்லாமற் போகிறது. எங்கு சமாதானமும் ஒற்றுமையும் இருக்கிறதோ அங்கே அபிஷேகம் இருக்கும். தேவனுடைய அபிஷேகம் இல்லாவிட்டால் நம்மிடம் ஒன்றுமே இருக்காது. உங்களில் சிலர் ஒருவேளை அப்படியென்றால் என்ன என்று தெரியாமல் இருக்கலாம். தேவனுடைய அபிஷேகம் விலையேற பெற்றது. உங்கள் வாழ்வில் அவருடைய வல்லமையும் பிரசன்னமும் தங்கி இருக்கும் நிலை. வேதம் கூறுகிறது, உங்களில் அபிஷேகம் இருந்தால் யாரும் உங்களுக்கு போதிக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்று. அதாவது என்னை போன்ற ஒரு போதகர் வேண்டாம் என்றில்லை. நான் ஒரு போதகர். இது கிறிஸ்தவ சரீரத்தில் ஒரு வரமாக இருக்கிறது. மாறாக ஒவ்வொரு முறையும் யாரோ ஒருவர் உங்களிடம் வந்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்ல அவசியம் இல்லை. ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தேவ பிரசன்னமானது உங்களை வழி நடத்தும். வலதுபுறம் போக வேண்டுமா, இடதுபுறம் போக வேண்டுமா என்று சொல்ல வேண்டும். உங்களுக்கு தேவனுடைய அபிஷேகம் மிக அவசியம். பிரசங்கிப்பதற்கு மட்டுமல்ல, பிள்ளைகளை வளர்ப்பதற்கும் வேலை ஸ்தலத்திலும் வீட்டிலும் உங்களுக்கு அவருடைய அபிஷேகம் அவசியம். எளிமையாக உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஒரே சமயத்தில் தேவனுடைய அபிஷேகத்தையும் மற்றவர்கள் மீது வெறுப்பையும் கொண்டிருக்க முடியாது. அதாவது மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்ற செய்தியை நீங்கள் கேட்பது முதல் முறை அல்ல. இன்றைக்கு நான் அதை பற்றி பேசப்போவதும் இல்லை. ஆனால் இன்னும் நீங்கள் சிலரிடம் கோபப்பட்டு கோபத்தோடு இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இதை திரும்பவும் கேட்க வேண்டும். ஏனென்றால் இன்னும் அந்த செய்தியை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. எனக்கு தெரியும், அதாவது நாம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியாது என்று சொல்லலாம். என்னவா இருந்தாலும் சரி, மற்றவரின் உணர்வுகளை காயப்படுத்தலாம் என்று நான் சொல்லவில்லை. நிச்சயம் உங்கள் வேதனையும் நீங்கள் கடந்து வந்த பாதையும் முக்கியமானதுதான். ஆனால் இயேசு நமக்காக அப்படி செய்ய முடியும் என்றால் அவர் நமக்காக என்ன செய்தார்? நாம் அவரை அறியாமல் இருந்த போதும் நமக்காக அவர் மரித்தாரே. நான் என்ன பேசுகிறேன் என்று தெரியாதது போல என்னை பார்க்காதீர்கள். நான் தேவனுக்கு செய்ததைப் போல வேறு யாரும் மோசமாக எதையும் செய்திருக்க முடியாது.
அவர் என்னை திரும்ப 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 மன்னித்தார். அவர் நமக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதை நாமும் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அதாவது நீங்கள் எத்தனை பேர் என்னை நம்புகிறீர்கள்? நான் சொல்கிறேன், இதுதான் மிகப்பெரிய பிரச்சனைகளில் பெரிய பிரச்சனை என்று நினைக்கிறேன். இன்றைக்கு உலகத்தில் இருக்கும் பிரச்சனைகளில் இதுதான் முதலாவதாக இருக்கிறது. எல்லா விதமான வெறுப்பும் கோபங்களும் மிக மோசமானதாக இருக்கிறது. உண்மையில் மிக மோசமாக இருக்கிறது. ஜனங்கள் தங்களுக்குள் இருக்கும் நிற வேறுபாட்டால் ஒருவரை ஒருவர் வெறுக்கிறார்கள். அவர்கள் போகிற சபைகளில் உள்ள வித்தியாசத்தால் ஒருவரை ஒருவர் வெறுக்கிறார்கள். காரணம், சிலருக்கு ஏன் ஒருவரை ஒருவர் வெறுக்கிறோம் என்பதற்கே காரணம் தெரியாது. அதாவது ஜனங்கள் எல்லோரும் கோபத்தோடு இருக்கிறார்கள். உலகில் நடக்கும் காரியங்களால் அவர்கள் கோபத்தோடு இருக்கிறார்கள். அதற்கு என்ன செய்வதென்று அவர்களுக்கு தெரியவில்லை. அதை நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டும். அதற்கு நீங்கள் விலகி இருக்க வேண்டும். அதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் உணர்வுகள் காயப்படும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் தாக்குதலுக்கு தயாராகிறீர்கள். நீங்கள் பிசாசின் கரங்களுக்குள் விழுந்து விடுகிறீர்கள். ஒவ்வொரு முறையும் இதுதான் நடக்கும். 2 கொரிந்தியர் அதிகாரம் 1 10 மற்றும் 11 வசனங்கள் என்று நினைக்கின்றேன். பவுல் சொல்கிறார், சாத்தான் எங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த இடம் கொடாத படிக்கு நாங்கள் மன்னிக்கிறோம். சுலபமாக இருக்கிறது என்பதால் நீங்கள் மன்னிப்பதில்லை. உங்கள் வாழ்வில் பிசாசுக்கு கதவுகள் திறக்கப்படாமல் இருப்பதற்காக நீங்கள் மன்னிக்கிறவர்களாக இருக்கின்றீர்கள். இங்கு வருவதற்கு முன்பு நான் ஜெபித்தேன், தேவனே தயவாக என்று நான் பேசுவதை ஜனங்கள் கேட்கும்படி செய்திடும். உண்மையாக இதற்கு நீங்கள் செவி கொடுக்க விரும்புகிறேன். நீங்கள் இதை கேட்டு வீட்டுக்கு சென்றதும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்படி இதை உள்வாங்கிக் கொள்ளும்படி நினைக்கிறேன். யாரும் மற்றவர் மீது கோபத்தோடு இங்கிருந்து கடந்து செல்லக்கூடாது என்று விரும்புகின்றேன். அதற்கான துளி விசுவாசமாவது உங்களுக்கு இருக்கிறதா? எனக்கு தெரியாது. அதாவது மன்னிக்கவும், ஆனால் என்னால் உங்களுக்கு அருமையான கிரீமுடைய கேக்கை கொடுக்க முடியாது. இன்னொரு கிண்ணம் நிறைய இனிப்பு தேவைப்பட்டால் நீங்கள் வேறு இடம் பார்க்க வேண்டும். இறைச்சியும் காய்கறிகளும் தான் இங்கே இருக்கிறது. இப்போது எனக்கு பிடித்த பகுதிக்கு வருகிறேன். அப்பொழுது அநேகர் இடரல் அடைந்து விசுவாசத்தை விட்டு விலகி ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுத்து பகைப்பார்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். இது அதாவது வசனம் 12, அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம்.
இது கடைசி காலத்தின் அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிறது. அன்பு நிறைந்த ஒரு கூட்டத்தினரின் அந்த நிலை தணிந்து போகுமா? காரணம், அவர்களும் இந்த உலகத்தில் நடக்கிற அக்கிரமங்களில் பங்குள்ளவர்களாக மாறிவிடுவார்கள். இந்த உலகில் உள்ள பிரச்சனைகளில் பங்கிருக்கும். அதனால்தான் வெறுப்போடு இருக்கிறோம். அது மட்டுமல்ல, தேவன் மீது வெறுப்பு நமக்கு ஏனென்று விளங்குவதில்லை. பிளா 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 என்கிறோம். நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அது பிசாசு என்று புரிந்து கொள்ள வேண்டும். அது பிசாசு, அது பிசாசு. நீங்கள் சொல்ல முடியுமா அது பிசாசின் வேலை என்று? ஆமாம். ஆவிக்குரிய போராட்டத்தில் அன்புதான் மிக உயர்ந்த நிலை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள், பிசாசை எப்படி தோற்கடிப்பது என்பதை பற்றி பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். தீமையை மேற்கொண்டு நன்மையை செய்வதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. நல்லதை செய்ய வேண்டும். ஜனங்களை நேசிக்க வேண்டும். நேசத்தை பகிர வேண்டும், கொடுக்க வேண்டும், உதவ வேண்டும், ஊழியம் புரிய வேண்டும். உங்களுக்கு புரிகிறதா இல்லையா என்று உங்கள் முகபாவனையை வைத்து உறுதி செய்ய வேண்டும் என்றால் இங்கே எனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். என்னோடு கூட முதல் பக்கத்தில் இருப்பவர்களை நான் கண்டுபிடிக்க வேண்டும். அதாவது அதற்காக நான் மேடையிலிருந்து கீழே குதித்து சொல்ல வேண்டுமோ? நமக்கு ஒரு மாற்றம் தேவை. நாம் நம்மை பற்றி யோசிப்பதை நிறுத்த வேண்டும். நம்முடைய உலகத்தின் மைய நபர் நாமாக இருப்பதை நிறுத்த வேண்டும். வேதம் என்ன சொல்கிறது? நீங்கள் என்னுடைய சீஷராக இருக்க விரும்பினால் தன்னைத்தானே மறந்திட வேண்டும். உங்களுக்குரிய சகல விருப்பங்களையும் விட்டுவிட்டு உங்கள் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்ற கடவீர்கள். எனக்கு என்ன நடக்கப் போகிறது? உங்களுக்கு என்ன நடக்கும் என்று நான் சொல்கிறேன். உங்களை நீங்கள் மறந்து மற்றவர்களுக்கு ஊழியம் செய்வதன் மூலம் தேவனை சேவித்தால் தேவன் பின்வழியாய் உங்கள் வீட்டுக்குள் நுழைந்து உங்கள் தேவைகளை சந்திப்பார். உங்களுக்கு நீங்கள் செய்து கொள்ள நினைத்தவைகளுக்கு மேலானவைகளாக அது இருக்கும். முயற்சியுங்கள், தைரியமாக தேவனை சோதித்து பாருங்கள் என்கிறேன். நீங்கள் உங்களை பார்த்துக் கொள்வதற்கு மேலாக அவர் உங்களை பார்த்துக் கொள்கிறாரா இல்லையா என்று சோதித்து பாருங்கள். நான் நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறேன். நீண்ட காலம். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நான் சுயநலமாக இருந்திருக்கிறேன், சுய எண்ணத்தோடு இருந்திருக்கிறேன். ஏனென்றால் எனக்கு தேவையான அனைத்திற்கும் விசுவாசத்தை பயன்படுத்தினால்தான் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நினைத்தேன். தேவன் சொன்னார், இப்போது உனக்கு விசுவாசம் என்றால் என்னவென்று போதித்திருக்கிறேன். நீ அதை எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்று உனக்கு காட்டுகிறேன். நீ விரும்புகிற காரியங்களை பெற்றுக்கொள்ள பயன்படுத்துகிறாள் என்றார். <laughs> புரிகிறதா?
நீங்கள் விரும்புவதை பெற்றுக்கொள்வதால் சந்தோஷம் வராது. கொடுப்பதில் சந்தோஷம் இருக்கிறது. ஊழியம் செய்வதில், மற்றவர்களுக்கு உதவுவதில் சந்தோஷம் இருக்கிறது. எனக்கு சந்தோஷம் இல்லை, சந்தோஷம் இல்லை, சந்தோஷம் இல்லை. என் ஊழியம் வளர்ந்திருந்தால் சந்தோஷமா இருந்திருப்பேனோ என்னவோ. ஊழியங்களும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை. இறுதியாக தேவனிடம் கேட்டேன், 20 ஆண்டுகளாக சபை காரியங்களை நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன், இருந்தாலும் நான் ஏன் சந்தோஷமாக இல்லை? அப்போதுதான் அவர் எனக்கு பதிலளித்தார், ஏனென்றால் நீ சுயநலவாதி. இங்கே யாராவது அப்படி இருக்கிறீர்களா? அதாவது நான் செய்த ஜெபத்தை போல நீங்களும் செய்ய வேண்டியிருக்கலாம். என்னை பற்றி என்ன, என்னை பற்றி என்ன, என் நிலைமை என்ன என்று கிறிஸ் என்னிடம் சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை சொன்னார். அவர் என்ன சொன்னார் என்றால், அன்பென்றால் என்னவென்று நீங்கள் ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும். <laughs> ஏனென்றால் நமக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும், நம்முடைய பூனைக்குட்டி பிடிக்கும், நமக்கு திரைப்படங்கள் பிடிக்கும், நம்முடைய வீட்டை நேசிக்கிறோம், தேவனை நேசிக்கிறோம், ஜனங்களை நேசிக்கிறோம். <laughs> நீங்கள் ஐஸ்கிரீம் நேசிக்க மாட்டீர்கள், ஆனால் உங்களுக்கு பிடிக்கும். அதனுடைய சுவை உங்களுக்கு பிடித்திருக்கலாம். ஆனால் நாம் அதை நேசிக்க மாட்டோம். அன்பென்றால் என்ன என்பதை நாம் முழுவதும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கின்றேன். அன்பு என்பது உங்களால் பார்க்கக்கூடிய, உணரக்கூடிய ஒரு விஷயம். அதனால் உங்களை தொட முடியும், மற்றவர்களை அதனால் தொட முடியும், வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும். அன்பினால் உங்களை மாற்ற முடியும், நீங்கள் நேசிக்கும் நபரை மாற்ற முடியும். நீங்கள் கிறிஸ்தவராக இருந்தால் உங்கள் காரியங்கள் ஏற்கனவே பார்த்துக் கொள்ளப்பட்டு விட்டது. நீங்கள் பரலோகம் செல்ல முடியும். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நோக்கங்கள் என்று பார்க்கும்போது நீங்கள் தேர்வு செய்யப்பட்ட களத்தில் இருக்கும் நபர். உங்கள் பெயர் புஸ்தகத்தில் இருக்கிறது, உங்களுக்காக வீடு கட்டப்பட்டு வருகிறது. இங்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இருக்கிறீர்கள். உங்களை நீங்கள் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முயற்சிப்பது அந்த நோக்கம் அல்ல. உங்கள் ஒளியை பிரகாசிக்க செய்திருங்கள். புரிகிறதா? உப்பாயிருங்கள், வெளிச்சமாயிருங்கள். உங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு தாகத்தை உண்டாக்கட்டும். அடுத்தவருடைய இருளுக்கு வெளிச்சமாக இருந்திடுங்கள். உங்கள் மனசிரையை விட்டு வெளியே வாருங்கள். 5 நிமிடத்தில் தேவன் உங்களுக்கு மேலான காரியங்களை செய்வார். அது உங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்து முடிக்க முடியாததாக இருக்கும். நீங்கள் மிகுந்த சந்தோஷமுடையவர்களாக இருந்திருவீர்கள். அதை உங்களால் தாங்க முடியும். இயேசு வேதாகமத்தில் கூறியிருக்கும் அந்த கடைசி காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதை அநேகர் விசுவாசிக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். மேலும் இந்த வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கிறது, அதாவது அந்த காலகட்டத்தில் ஒருவர் மேல் ஒருவருக்குள்ள அன்பு தணிந்து போகுமாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் அடுத்தவருக்காக நாம் செய்கிற சிறு சிறு செயல்கள் மூலம் அதை நம்மால் மேற்கொள்ள முடியும். நாம் மெய்யான அன்பில் நடக்கும்போது உண்மையான சந்தோஷத்தை அனுபவிப்போம்.
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.